கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவன் ஆண்டவரே எங்களிடத்தில் பேச திட்டம் வைத்திருக்கிற இந்த வார்த்தையின்படி நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்றும் ஆண்டவரே இந்த வார்த்தையிலிருந்து அடியனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து கிருபை பெருகட்டும் ஒப்பு கொடுத்து வேண்டி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மீண்டுமா இந்த வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் 1வது அதிகாரம் 9வது வசனம்.
நீர் நீதியை விரும்பி
நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர்.
அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும்
ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும்
உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்றும்.
உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று. ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் என்றால், நீங்கள் 8வது வசனத்தை வாசிப்பீர்களானால் அங்கே குமாரனாகிய இயேசுவை நோக்கி எழுதியிருக்கிறது என்று எழுதியிருக்கிறது. குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. இந்த வார்த்தைகளின் அடிப்படையில நாம் கவனிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளாக அந்த 11வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த 11வது வசனத்திலே தெளிவாக இருக்கிற அந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்க. அவர் என்ன செய்கிறார்? நீர் இயேசுவை குறித்து எழுதியிருக்கு, இயேசு நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். அல்லேலூயா. நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். ஓஹோ, ரெண்டு விதமான காரியம் நாம் இன்றைய தினத்தில் ஆராதிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் திரும்ப திரும்ப சொன்னது அவருடைய முகத்தின் பிரகாசம். சங்கீதம் 34 5வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் 34:5, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆமென். அவரை நோக்கி பார்த்து ஒருவன் பிரகாசம் அடைதல், இந்த வார்த்தையின் அடிப்படையிலையும் இன்னொரு வார்த்தை தமது முகத்தினுள்ள அறிவாகிய ஒளி. அல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவாக நம்மிடத்தில் என்ன வேண்டும் என்பதை குறித்து அவர் எதிர்பார்க்கிறார். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது கொரிந்தியர்ல 2 கொரிந்தியர் 4:6. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கலாம்.
வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன்
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன்
இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள
இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள
தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை
தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக
தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்கே பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் வந்தால் என்ன கிட்டும், என்ன நடக்கும் என்பதை குறித்து அங்கே எழுதியிருக்கிறது. ஏனென்றால் அடுத்த வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இந்த மகத்துவம் உள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷம், பொக்கிஷம் என்றால் பரிசுத்த ஆவியானவர் பத்தி பேசுது. இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டம், மண் பாண்டம்னா ஆவி ஆத்மா சரீரமாகிய இந்த மண்ணான இந்த சரீரத்தை அது பேசுகிறது. இந்த மண் பாண்டத்துக்குள்ளே பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அந்த விலையேறப்பட்ட அந்த பொக்கிஷம் தமது முகத்திலுள்ள அறிவாகிய ஒளி, ஓஹோ, அது என் இருதயத்தில் தோன்றுகிறது. அப்படி என்றால் த ஷைனிங், அந்த அந்த நமக்குள்ள இருக்கிற அந்த அந்த வெளிச்சத்தினுடைய ஷைன், ஷைன்னா பிரகாசம், பிரகாசித்தல், அது எப்படி வருகிறது? இயேசு நீதியை என்ன பண்ணாரா? நம்ம அழகா வாசிச்சோம்.
நீதியை விரும்பி
நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறார்.
வெறுத்திருக்கிறீர்.
ஆமென். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நீதியின் மேல் விருப்பமும் அக்கிரமத்தின் மேல் ஒரு வெறுப்பும் இருக்குமானால் அவனுடைய முகத்தில் ஒரு பிரகாசம் தேவனால் வரும். அவனுடைய முகத்தில் ஒரு பிரகாசம். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, நம்ம வாசித்தோம் இல்லையா? சங்கீதம் 34:5 என்ன சொல்லுது? அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். ஆமென். The shining, நம்முடைய முகத்துல ஒரு மாற்றம். நம் பாடின பாடல்ல எப்படி பாடணும்? உம்முக சாயலாய் ஒரு மாற்றம் தெய்வமே. அவருடைய முக சாயல்ல நாம மாறணும்னு சொன்னா எக்ஸ்பெக்டேஷன், வேதமும் அதை தான் விரும்புது. அதாவது இயேசு தெளிவா சொல்றார், என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நல்ல எக்ஸாம்பிள், நம்ம கண்களினால் ஒவ்வொரு நாளும் பார்க்கிற சூரியனும் சந்திரனும். சூரியன் இடத்திலிருந்து சந்திரன் என்ன செய்கிறது? அந்த வெளிச்சத்தை கிரகித்து இரவிலே நமக்கு பிரகாசிக்கிறது. ஆமென். அப்போ எனக்குள் ஒரு பிரகாசம் வருகிறதற்கு அது என்னால் அல்ல, என் தேவனிடத்திலிருந்து வருகிற அந்த பிரகாசம். ஹல்லேலூயா.
Hallelujah.
So அதை பெற்றுக்கொள்றதுக்கு நான் என்ன செய்யணும்? ரெண்டு கேரக்டர். அதுதான் என்னது? நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவராகிய இயேசு நீதியை எப்படி விரும்புகிறாரோ அதே போல நான் விரும்புகிறவனாக இருக்க வேண்டும். ஒன்று.
Amen.
இன்னொன்று, அக்கிரமத்தை வெறுக்கிறார். நல்லா கவனிங்க, பாவிகளை அவர் ஒரு நாளும் தள்ளல. பாவிகளை ஒரு நாளும் தள்ளல, பாவத்தை தள்ளுறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
பாவிகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தன்னுடைய கிருபையின் மூலமாக அவர்கள் மேல் தன்னுடைய சித்திர தையலாடையை போடுகிறார். ஆமென். சித்திர தையலாடை என்ன?
Amen.
ரட்சிப்பு, நீதி என்னும் சால்வை. ஹல்லேலூயா.
Hallelujah.
இப்படி மொத்தம் ஒரு 7 வகையான உடைகள் இருக்கிறது. இந்த 7 வகையான உடைகளையும் ஒரு மனிதனுக்கு சித்திர தையலாடை என்பது ஒரு உடை. அதை கர்த்தரே ஒரு மனிதனுக்கு உருவாக்கி அதை கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டில் யோசேப்புக்கு அவனுடைய தகப்பன் பலவர்ண அங்கி செய்தான் என்று எழுதியிருக்கிறார். சாலமோனை பத்தி எழுதியிருக்கு, அவன் சர்வ மகிமையில் உடுத்தியிருந்தான் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகாயத்து பறவையை பாரு, பூமியில இருக்கிற புல்லையும் பூண்டையும் பாரு, ஆனாலும் சாலமோன் முதலாய் தன் சர்வ மகிமையில் இவைகளைப் போலாகிலும் உடுத்தி இருந்ததில்லை. சாலமோன் உடுத்திருந்தது மனுஷனால் செய்யப்பட்டது. ஆனால் இந்த உலகத்தில் தேவனால் உருவாக்கப்பட்டு அவைகளுக்கு கொடுக்கப்பட்ட மகிமை தேவனுடையது, மனுஷனுடையது அல்ல. மனுஷன் அதை கொடுக்கவும் முடியாது. அதை தான் சொல்றார் ஆண்டவர், நான் அந்த சாயலை, அந்த மகிமையை நான் அதற்கு கொடுக்க விரும்புறேன். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கறது என்ன? தேவன் நம்மிடத்துல விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் கேட்கிற ஒரு காரியம், அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் கேட்கிற ஒரு காரியம் என்னது? அது நாம அக்கிரமத்தை வெறுக்கிறவங்களாகவும் அவருடைய நீதியை பின்பற்றுகிறவங்களாகவும் இருக்கணும். அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு அதை செய்கிறார். நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி அவர் செய்ததுனால என்ன நடந்துச்சு? அந்த வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க. ஆதலால் தேவனே, அந்த 9வது வசனம், எபிரேயர் 1:9, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன், யாரு? இயேசுவே, உம்முடைய தேவன் பிதாவாகிய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆனந்த தைலத்தின் அபிஷேகம். ஆமென்.
Amen.
எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறது.
இயேசு எங்கேயுமே சோகமா இருந்தார் எழுதவே இல்லை வசனம் இல்ல, பைபிள் அப்படி இல்லவே இல்லை. அவர் தன்னுடைய சகோதரர்கள் அவரை கனம் பண்ணாத பொழுது கூட அவங்களை முன்னாடி அனுப்பிட்டு அவர் பின்னாடி அந்த பண்டிகைக்கு போனார்னு எழுதியிருக்கு. அங்கேயும் அவர் சோகமா இருந்த மாதிரி சொல்லல. தம்மை விசுவாசியாததினால் அவர்கள் இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி அவரை குறித்து அந்த இடத்துல அவர் சகோதரன் என்ன செய்தார்கள் எழுதியிருக்கிறார். அங்கே லாசரு மரித்து போகிறான். அவருக்கு தெரியுது லாசரு வியாதியா கிடக்கிறான், வந்து சுகமாக்கப்படணும்னு சொல்லப்பட்டது. ஆனால் சுகமாக்கப்படுகிறதுக்கு எனக்கு அன்பான என் சகோதரனை சகோதரிய, சுகமாக்கப்படுகிறதுக்கு அவர் வரல, இன்னும் தாமதித்து 2 நாள் தங்குனார்னு இருக்கு. அப்புறமா வர்றார். மார்த்தாள் ஓடி போய், நீர் எங்களோடு இருந்தீரானால் எங்கள் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறாள். அங்கே தேவன் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாய், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று நான் சொல்லலையா? அவர் சொல்றா, உயிரோடு எழுந்திருப்பான் நம்புறேன், கடைசி நாட்கள் நடக்கும். அவர் சொல்றார், இல்ல இல்ல இப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து அங்க போய் லாசரு உயிரோடு எழுப்புறார். அந்த சம்பவத்துல கூட அவர் சோகமாகல, கண்ணீர் விட்டார்னு எழுதியிருக்கு. கண்ணீர் விட்டார்னு எழுதி, மனசு வேதனைப்பட்டார்னு சொன்னது. ஆனால் ஆனால் ஆனந்த தைலத்தின் அபிஷேகம், ஆனந்த தைலம், ரொம்ப அழகா இருக்குல்ல அந்த வார்த்தை, ஆனந்த தைலம். ஆமென். 11வது வசனம், எபிரேயர் 1:11, அதாவது 10ல வாசிக்கலாம். கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது, அவைகள் அழிந்து போகும், நீரோ நிலைத்திருப்பீர், அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய் போகும். ஓஹோ, அவர் கையினால செய்ததை அங்க எழுதியிருக்கு, அவர் என்னத்தெல்லாம் உருவாக்குனார் அப்படின்ட்டு. ஏனென்றால் அங்கே 3வது வசனத்துல அதை குறித்து ஏற்கனவே சொல்றார், அவருடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி. இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும், யாரு? இயேசு பிதாவின் மகிமையின் பிரகாசமும் அவருடைய பிதாவின் தன்மையின் சொரூபமாயிருந்து அவரை போலவே இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே, யாரு? இயேசுதான். இயேசுவாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். அல்லேலூயா.
Hallelujah.
எனக்கு அன்பானவர்களே, இங்கே ஆண்டவருடைய அந்த கிரியேஷனுக்குரிய அந்த அத்தாரிட்டியை இங்க பேசுது இந்த வார்த்தை. இவ்வளவு காரியங்கள் உண்டு, பட் ஸ்டில் மனுஷனாய் அவர் வந்தபோது, மனுஷனாய் அவதரித்த போது அவருக்குள் இருந்த குணம் அதைத்தான் பேசுகிறது. 8வது வசனத்துல குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. ஆண்டவரை பத்தி கொஞ்சம் தெளிவா என்ன பேசணுமோ அதெல்லாம் சொல்லிட்டு, அவருக்குள் இருக்கிற அந்த குணம், நீர் நீதியை விரும்புகிறீர், அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். நல்லா கவனிங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரத்துக்குள்ளே வரும்போது அவர் பாவத்தை குறித்து
16.
16:8 வாசிக்கலாம். 16:8 அவர் வரும்போது அவர் என்ன செய்கிறார்? அவர் வந்து யாரு? பரிசுத்தாவியானவரை பற்றி முந்தின வசனத்துல பேசுறார் இயேசு. தேற்றரவாளன் உங்களிடத்தில் வருவார்னு சொல்லி சொல்றார். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். ஹல்லேலூயா.
Hallelujah.
இங்கே பாவத்தை குறித்து நீதியை குறித்து, அப்போ நீதியை அவர் என்ன செய்திருக்கிறார்? அவர் வாஞ்சித்திருக்கிறார், நீதியை விரும்பினார் என்று எழுதியிருக்கிறது இல்லையா? அப்ப இந்த நீதியை அங்கே இயேசு விரும்பினார், அவருக்கு அது என்னன்னு தெரியும். இப்போ நாம் நீதியை அறிந்து கொள்ளுகிறதுக்காக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பொழிந்தருளப்பட்டார். நீதி இன்னதென்பதும் பாவம் இன்னதென்பதும் நியாய தீர்ப்பு இன்னதென்பதையும் அவர் நமக்கு சொல்லி கொடுப்பார். ஆமென். இப்ப இதை நம்ம கிளாசிஃபை பண்ணி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீன்னு இருக்கா, அப்ப பாவத்தை வெறுக்கிறார். அப்ப அந்த பாவம் என்னங்கிறதை நான் அறிந்து அதை வெறுக்கிறவனாக மாறுதல். ஹல்லேலூயா.
Hallelujah.
பாவத்தை வெறுக்கிற ஒரு வாழ்க்கை, பாவத்தை வெறுக்கிற ஒரு வாழ்க்கை. தேவன் நம்மிடத்தில் விரும்புகிற ஒரு காரியம், நீதியை விரும்பு, பாவத்தை வெறுத்து விடு. தேவனுக்கு சித்தமானது எல்லாம் அது நீதிக்குள்ள வந்துருது. ஆனால் தேவனுக்கு விருப்பமில்லாத, தேவனுக்கு எதிர்மறையாக இருக்கிறவைகள் எல்லாம் பாவத்துக்குள் வருகிறது. அவிசுவாசமும் பாவமா தான் மாறுது, அற்ப விசுவாசமும் பாவமா தான் மாறுது. ஆனா விசுவாசத்தின் ஐயங்களை குற்றமா தீர்க்காதீங்கன்னு எழுதியிருக்கு.
ஐயன்னா என்ன? விசுவாசத்துல ஏதோ ஒரு கேள்வி வருது, இது சரிதானா அப்படின்ட்டு அவங்களுக்கு என்ன சொல்லணுமா? சொல்லி கொடுக்கணுமா? அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவராகிய இயேசு நீதியை விரும்பினார், அக்கிரமத்தை வெறுத்தார். இந்த கேரக்டர், இந்த குணம் எனக்குள் வருமானால் அவருடைய முகத்தின் சாயல் எனக்குள்ளே வருவது அதிக நிச்சயம். ஆமென். அது கண்டிப்பா வருங்க. அது எப்படி நடக்கும்? இயேசுவை போல ஒரு காரியத்தை பார்க்கிறது, இயேசுவை போல இந்த சூழ்நிலையை எப்படி அணுகிறது. பாவியை இயேசு தள்ளவே இல்லை, சேர்த்துக்கிட்டார். பாவத்தை வெறுத்தார். சொல்றார், இனி பாவம் செய்யாத, இனி பாவம் செய்யாத. விபச்சாரத்துல கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட பெண்கிட்ட அதை சொல்றார், போ, இனி பாவம் செய்யாத. 38 வருஷம் வியாதிஸ்தனா கடந்து அவனை சுகமாக்கின பிறகு அவனை தேவாலயத்துல கண்டு சொல்றாரு, அதிக கேடானது ஒன்றும் வராதபடிக்கு இனி பாவம் செய்யாத. சகேயு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். ஐயோ இயேசுவல்ல கெடுத்து பேசுறான்ட்டு சகேயு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். என்னன்னு, நான் அநியாயமாய் யாருடனே வாங்கினது உண்டானால் நான் அதை நாளத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன். நான் சொல்றான், என் ஆஸ்திகளில் பாதி ஏழைக்கு கொடுத்துறேன். இயேசு அங்க பேசவே ஆரம்பிக்கல. இன்னும் இயேசு பேசவே ஆரம்பிக்கல. தி கன்விக்ஷன், அவனுக்குள்ள ஒரு மாற்றம், தொடுதல், ஒரு மாற்றம். அந்த மாற்றத்துல அவன் பேசுறான். பேசின உடனே ஆண்டவர் சொல்றாரு, இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்துச்சு. ஏன்? பாவத்தை விடுறேங்கிறான், இனிமே செய்ய மாட்டேங்கிறான், இனிமே இதுல இருந்து மாறிடுவேன்னு சொல்றான். சி, தேவன் ஒருவருக்கு பாவ மன்னிப்பை கொடுத்தல் அதுவும் இருக்கு. திமிர்வாதக்காரன் மேல ஓட்டை பிரிச்சு இறக்கிட்டாங்க, மேல கூரையை பிரிச்சு இறக்கிட்டாங்க. இயேசு சொல்றாரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. சுத்தி இருக்கவங்களாம் முறுமுறுக்கிறான். ஆனா jesus கண்ணோட்டம், இயேசுவின் கண்ணோட்டம் பாருங்க. அவன் வியாதி காரணம் என்னன்னு தெரிஞ்சிச்சு, பாவம் தான் வியாதிக்கு காரணம். பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு, போ. பாவம் மன்னிப்பு வந்த உடனே அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். எந்திரிச்சான், படுக்கையை தூக்குனா நடந்துட்டே போயிட்டே இருந்தான். பாவம் செய்யாதன்னு அனுப்புனார் ஒருத்தன். ஒருத்தன்கிட்ட இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துச்சுன்னு சொன்னாரு. இன்னொருத்தன்ட்ட பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சு பாப்போம். சோ இன்னும் நிறைய சொல்லலாம் ஆண்டவர் என்னெல்லாம் செய்தாருன்னு. எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் கண்ணோட்டம், அவருடைய முகத்தின் சாயல் என்பது என்ன? அவரை போல மாறுதல், அவரை போலாகுதல். அதாவது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு இன்னும் வரல, இன்னும் படமாக வரல, ஒரு அந்த சினிமா துறையிலேருந்து ரட்சிக்கப்பட்டு ஊழியம் செய்கிறவங்களும் இருக்காங்க. அதில் ஒரு சகோதரர் ரமேஷ்னு ஒருத்தர் பேர், நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அவர் வந்து வேதங்கள்ல என்ன சொல்லுது, எது இயேசுவை காண்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி கதையாக எடுத்துக்கிட்டு இருக்கார். முதல்ல இருந்தே நிறைய கதை எடுத்திருக்காரு. இப்போ ஒரு இது வரப்போகுது. அப்போது புதுசாக வர ஓம் ஷாலோம் அப்படின்னு ஒன்று வரப்போகுது. இன்னும் வரல, வரப்போகுது. இன்னும் ஒரு ரிலீஸ் பண்ணல அவங்க. அதனுடைய ப்ரிவியூ போட்டிருந்தாங்க. அதில் அவர் ஒரு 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 சில மந்திரங்களை சொல்லி, அது எப்படின்னா ஏதோ கட்டுப்பட்டவர்கள் கட்டுப்பட்டவர்கள் சொல்லி கடைசியில் என்ன பண்ணிடுவாங்கன்னா பிராமணர்களுக்கே தேவர்கள் கட்டுப்பட்டவர்கள் சொல்லி முடிச்சிருவாங்க. அதை இது வரப்போகுது. இது என்னுடைய கருத்தல்ல, எனக்கு தெரியாததை பற்றி. அதில் அவர் சொல்ற காரியம் சரியா, பிராமணர்கள் தேவர்கள், தேவர்கள் பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் சொல்லி அந்த கான்செப்ட்ல பேசுறாங்க. அகம் பிரம்மாஸ்திரமா ஏதோ சொன்னாங்க, சரியா ஞாபகம் இல்லை. அது பாருங்க, இதை வேதம் சொல்லலை. நல்லா கவனிங்க. தேவனுக்கு மேலானவன் என்று சொல்லுகிற வார்த்தையை எதை குறிக்கிறது? பழைய பாம்பாகிய பிசாசு என்கிறவன் என்ன செய்கிறான்? பரலோகத்திலிருந்து தள்ளப்படுறான். அவன் என்ன சொல்றான்? தேவனுக்கு மேலாக என்னை உயர்த்துவேன். அந்த தாட், அந்த கான்செப்ட் அது ஆக்சுவலா சரியா, அந்த கான்செப்ட். பட் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நான் அவரை போல் மாறுதல், அவருக்கு மேல இல்லை. நல்லா கவனிங்க, அவருக்கு மேல கிடையாது, அவரை போல் மாறுதல். அப்படின்னா என்ன? அவரோடு இயேசு, பைபிள் சொல்லுது, இது பாருங்க ரொம்ப அழகா ரெண்டாவது அதிகாரத்துல, ரெண்டாவது அதிகாரம் ரோமர் ரெண்டாவது அதிகாரத்தை இருப்புங்க. ரொம்ப அழகா அவரை குறித்து ரொம்ப தெளிவான வார்த்தைகள் இருக்கிறதுக்கு வாசிக்கலாம். ரோமர் ரெண்டாவது அதிகாரம், சாரி எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம், மன்னிக்கணும், எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் 14வது வசனம். எபிரேயர் 2:14. ஆதலால் பிள்ளைகள் இரத்தத்தையும் சாரி மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். அல்லேலூயா. மனுஷன் அவருக்கு நிகராக மாற்றப்படுதல் என்பது எப்படி வருகிறதா? இயேசு தன்னை மனுஷனாய் மாற்றினார். அல்லேலூயா. எந்த தெய்வமும் செய்யாத ஒரு காரியம், எந்த தெய்வமும் செய்யாத ஒரு காரியம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலையாக்கும்படிக்கு அப்படியானார். ஆமென். வண்டர்ஃபுல், வண்டர்ஃபுல், அற்புதமான வார்த்தை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நாம இதை கவனிக்கும் போது அவரை போல மாறுதல்ங்கிறது அவருக்கு மேல கிடையாது. இந்த இயேசு எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்து வாழ்ந்து காண்பிச்சாரோ அதே போல வாழுகிற அந்த வாழ்க்கையை பத்தி பேசுது. புரிஞ்சுட்டா? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. கொஞ்சம் டீப்பான காரியம் தான், நான் சரியா புரிஞ்சுக்கிடுங்க. We are not, நாம என்ன செய்யல, ஒரு நாள் என்ன செய்யல, தேவனுக்கு மேலங்கிற கிளைம ஒரு நாள் நம்ம வைக்கிறது இல்ல. ஆண்டவரை போல ஒரு சுபாவம், அவரை போல ஒரு குணம். அவர் எப்படி பார்ப்பார்? ஒருவன் தவறு செய்யும் பொழுது அவனை எப்படி பார்க்கிறார்? ஒருவன் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவனை எப்படி பார்க்கிறார்? ஒருவன் மற்றவர்களை கெடுக்கும் போது அவனை எப்படி பார்க்கிறார்? அவனுக்கு பாவத்தை உணர்த்துறதுக்கு முயற்சி செய்கிறார். That is always he is doing. செய்கிறார் அதை. அல்லேலூயா. அப்ப அந்த குணாதிசயத்தோடு உங்களை போல ஆண்டவரே, உங்க முகத்துள்ள ஒளி என் முகத்துல என் இருதயத்துல பிரகாசிக்கட்டும். வாஸ்தவம்ல 2 கொரிந்தியர் 4:6 மகிமையின் அறிவாகிய ஒளி. ஆண்டவரே அது எனக்கு வேணும், ஆண்டவரே அது எனக்கு வேணும், ஆண்டவரே. Lord, I need that. எனக்கு வேணும். உம்முடைய பிரசன்னத்தால் நான் நிரப்பப்படணும், நான் நிரப்பப்படணும். ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கலாமா? நேரம் கடந்துருச்சு, இன்னும் போகலாம் அந்த சப்ஜெக்ட். நேரம் கடந்துருச்சு. ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே நான் இன்னும் தெளிவா உங்களுக்கு மேல இல்லை, இயேசு எங்களுக்கு குமாரன் இந்த உலகத்தில் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க. ஆமா ஆண்டவரே, நாங்க மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களா இருக்கிறோம். எங்களுக்கு ஈக்குவலா இங்க இறங்கி வந்தீங்கல்ல, உங்க முகத்திலுள்ள அந்த அறிவாகிய ஒளி என் இருதயத்துல பிரகாசிக்கும். நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் பின்னையும் நேசித்தீர் என் இயேசுநாதா. நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் பின்னையும் நேசித்தீர் என் இயேசுநாதா. என் ஜீவன் ஆனாலும் சாவானாலும் பின்பற்றுவேன். என் ஜீவன் ஆனாலும் சாவானாலும் பின்பற்றுவேன். ஆண்டவரே உங்களை முழுமையா பின்பற்றுவேன், உங்களை முழுமையா பின்பற்றுவேன். ஆண்டவரே நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்க.
ஆண்டவரே நீங்க நடத்து. உங்க முகத்தில் உள்ள அந்த அறிவாகிய ஒளி, நீர் நீதியை விரும்புனீங்க, அதை போல நான் மாறட்டும். அக்கிரமத்தை வெறுத்தீங்க, அதை போல நான் மாறட்டும். உங்க பிரகாசம் என் மேல வரட்டும். அந்த பிரகாசிக்கிற அந்த வெளிச்சம் என் மேல வரட்டும். உங்களை போல, உங்களை போல நான் மாறட்டும். உம்முடைய சுபாவம், உம்முடைய சுபாவம் எனக்குள்ள வரட்டும். ஆண்டவரே என்னை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறேன், என்னை முழுமையுமாய் அர்ப்பணிக்கிறேன். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என்னை நடத்தும். என் தகப்பன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என்னை நிலைநிறுத்தும். முழுமையுமாய் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசு ஆண்டவர்ட்ட எத்தனை பேர் கேட்பீங்க, எனக்கு அவரை போல அவர் முகத்திலிருந்து அந்த அறிவாகிய ஒளி, it should shine on me, என் மேல் பிரகாசிக்கும், என் முகத்தில் பிரகாசிக்கணும், என் முகத்தில் பிரகாசிக்கணும். ஜஸ்ட் ஆஸ்க், ஆண்டவர்கிட்ட கேளுங்களேன். எனக்கு வேணும், நான் கேட்கிறேன், எனக்கு வேணும் ஆண்டவரே, ஆண்டவரே அந்த பிரகாசம் எனக்கு வேணும்பா. கைகளை ஆண்டவருக்கு நேர நீட்டி சொல்லுங்க, அந்த பிரகாசம் எனக்கு வேணும், அந்த பிரகாசம் எனக்கு வேணும், பிரகாசம் எனக்கு. என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி காத்து, தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின் தடைகளை விலக்கு, முழுமையா தாழ்த்துறேன். ஆண்டவரே தங்களை அர்ப்பணிச்சு கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இதை கொடுங்க. நீங்க எல்லாரையும் பார்க்குறீங்க, அந்த பிள்ளைகளுக்கு தாங்க. இயேசு தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா.